மாம்ச இச்சைகளை சிலுவையில் அறைவாய், பயப்படாதே. கலாத்தியர் ஐந்து இருபத்தி நான்கு. கிறிஸ்துவினுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். மாம்சத்தோடும் அதன் இச்சைகளோடும் நாம் தினம் தினம் போராட வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். மாம்ச இச்சைதான் மிகவும் மோசமானதாக உள்ளது. உலகத்தின் பாவங்கள் எல்லாம் இதிலிருந்து தான் ஆரம்பமாகிறது. கண்கள் தொடங்கி கால் வரை மாம்ச உறுப்புகள் எல்லாமே அவையவை இழுத்த இழுப்பிற்கு செல்லவே விருப்பப்படுகின்றன. போஜன பிரியனாக இருப்பது முதல் வேசிக்கள்ளனாக இருப்பது வரை எல்லாமே மாம்ச இச்சையினால் உண்டாகிற பாவமாகவே உள்ளது. மதுபானம் மாம்ச இச்சையினாலேயே உண்டாகிறது. இப்படி எல்லா பாவங்களுக்கும் ஆணிவேராக இருப்பது இந்த மாம்சமும் மாம்ச இச்சைகளும் தான். இதிலிருந்து விடுதலை பெற ஒரே வழி கிறிஸ்துவினுடையவர்களாக மாறுவதுதான். ஏனென்றால் கிறிஸ்து இவற்றையெல்லாம் சிலுவையில் அறைந்து விட்டார். அதனால் அவருடையவர்களும் அவரைப் போலவே தங்கள் இச்சைகளை சிலுவையில் அறைகிறவர்களாக இருக்கின்றனர். மாம்ச இச்சைகளை அழிக்கும்படியாகவும் அவர் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறார் என்ற சத்தியத்தையும் நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. சிலுவையை நாம் மறந்தோமேயானால் மாம்ச இச்சைகள் நம்மை தொற்றிக்கொள்ளும். நாம் அப்போது பரலோக தேவனாம் கிறிஸ்துவினுடையவர்களாக இல்லாமல் இவ்வுலக அதிபதியாகிய மாம்ச இச்சைகளின் பிதாவாகிய பிசாசினுடையவர்களாக மாறிவிடுவோம். அதனால் நாம் ஒருபோதும் மாம்ச இச்சைகளுக்கு இடம் கொடுத்து விடவே கூடாது. இந்த உலகத்தில் மாம்ச இச்சைகளை தவிர்த்து ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற ஒரே வழி கிறிஸ்துவிடமே உள்ளது. மாம்சத்தை மறக்க வேண்டுமென்றால் நாம் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு மாறியாக வேண்டும். எப்போதும் தேவ சமூகத்தை காத்து கொண்டு தேவனோடு உறவாடி ஜெபிக்கிற மக்களாக இருக்க வேண்டும். அப்போது மாம்ச இச்சைகளால் நம்மை மேற்கொள்ள முடியாது. நம்மால் இயேசுவின் நாமத்தினாலே மாம்ச இச்சைகளை மேற்கொள்ள முடியும். அதற்கான பலனையும் சத்துவத்தையும் அவரே தருவார். நமது சுயத்தினால் இதை மேற்கொள்ளவே முடியாது. அவரே நமக்கு பலனாக இருப்பதனால் அவரே நமக்காக இதை மேற்கொள்வார். மாம்ச இச்சைகளினால் மிகவும் நெருக்கப்பட்டு வழி தடுமாறி வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? பயப்படாதிருங்கள். சிலுவையில் இச்சைகளை அறைந்த இயேசுவிடம் வந்திருப்பதனால் நிச்சயமாகவே இவற்றிலிருந்து விடுதலை கிடைக்கும். பயப்படாதிருங்கள். ஆமென்.